தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், எடப்பாடி அவர்கள் ஒரு கருத்து கொடுத்திருந்தார். நாங்கள் ராஜ்யசபா சீட்டு கொடுப்போம்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி, அந்த அறிக்கையே கோரிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காப்புல. ஏன்னா அதோட கூட்டணி இருக்கும்போது ஏடிஎம்கேல ஒரு ஒப்பந்தங்கள்லாம் வாங்கி சைன்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த சைனுக்கு ஏற்றார் போல தான் எல்லாமே நடக்கும். ஜூலைக்கு பிறகு தான் என்ன நடக்கும்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி மீடியா பார்க்கும்போது சிரித்த முகத்துடன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தக்க பதிலளி கொடுத்துள்ளார். நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றவங்களோ மற்ற எதிரில் இருக்கவங்களோ சில சதி திட்டங்களை தீட்டலாம். ஹலோ எக்ஸ் தளத்திலேருந்து வலைதளத்தில் நீக்கிட்டாங்க, ஹலோ இப்படி பண்ணியிருக்கிறாங்க, தேமுதிக எங்கே கூட்டணி, தேமுதிகவுக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இருவருக்குமே பொருளியை ஏற்படுத்துவது இந்த மீடியாக்கள் மட்டுமே. மற்றபடி எந்த ஒரு இதுவுமே கருத்து வேறுபாடுகள் கிடையாது. என்ன அவர் பேட்டியில் கேட்கும் போது ராஜ்யசபா சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டவுடனே அதுக்கேற்ற ஒப்பந்தங்கள் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நாங்கள் பண்ண முடியும்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நாம் வந்து டப்புன்னு ஒரு எடுத்தோம் கவுத்தோம்னு சில வார்த்தைகளை வெளியிட்டுறக்கூடாது. அவங்களோட புத்திகளை காமிச்சாங்கன்னா அதற்கு ஏற்றாற் போல் நாம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம்னு தான் எல்லாருமே இருக்கிறாங்க. தலைமை கழகத்தில் என்ன ஒரு இது வருகிறதோ, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமை எல்லாரையும் விசாரித்து என்ன சொல்கிறாங்களோ அதற்கு ஏற்றாற் போல தான் பதில்கள் வரும். தேவையில்லாத மீடியாக்கள் மற்றும் ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற இன்ஸ்டாவில் பதிவுகளை ஏற்றுவது மிக தவறான ஒன்று. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது கேப்டன் உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு சரித்திரம். அது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதுக்கு ஏற்றாற்போல் நடக்கும் என்று மீடியாவில் சரியான கருத்துக்களை ரசிகர்கள் எதிர்பார்க்க.